சாகித்ய அகாடமியின் bal sahitya puraskar விருது எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணனுக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தலை சிறந்த இலக்கியவாதிகளுக்கு சாகித்ய அகாடமி பல பிரிவுகளில் விருதுகள் வழங்கி கௌரவித்து வருகிறது. சாகித்ய அகாடமி வழங்கும் bal sahitya puraskar, யுவ புராஸ்கர் விருதுகள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சிறந்து விளங்கிய கவிதை, கட்டுரைகள், சிறுகதைகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கான bal sahitya puraskar விருதுக்கு ஒற்றை சிறகு ஓவியா என்ற நாவலை எழுதிய விஷ்ணுபுரம் சரவணனுக்கு வழங்கப்படும் என சாகித்ய அகாடமி அறிவித்துள்ளது. மேலும் கூத்தொன்று கூடிற்று மற்றும் பிற கதைகள் எனும் சிறுகதை தொகுப்புக்காக யுவ புராஸ்கர் விருதுக்கு தேர்வாகியுள்ளார் எழுத்தாளர் லட்சுமிஹர். இந்த நிலையில் சாகித்ய அகாடமி விருதுகளுக்கு தேர்வாகியுள்ள இரு எழுத்தாளர்களுக்கும் முதல்வர் mk stalin வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பை குழந்தைகளுக்கு வலியுறுத்தும் ஒற்றை சிறகு ஓவியா நூலுக்காக சாகித்ய அகாடமியின் bal sahitya puraskar விருது பெற தேர்வாகியிருக்கும் எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணனுக்கு எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊஞ்சல், தேன்சிட்டு, கனவு ஆசிரியர் என தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் முன்னெடுப்புகளிலும் திறம்பட பங்காற்றிய vishnupuram saravanan இந்த விருதுக்கு தேர்வாகி இருப்பது கூடுதல் பெருமையும் மகிழ்ச்சியும் அளிக்கிறது. அதேபோல ஆழமான தம் எழுத்துக்களுக்கான அங்கீகாரமாக கூத்தொன்று கூடிற்று மற்றும் பிற கதைகள் எனும் சிறுகதை தொகுப்புக்காக யுவ புராஸ்கர் பெற தேர்வாகியிருக்கும் லட்சுமிஹருக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். விருது பெறும் இரு இளம் படைப்பாளிகளும் மென்மேலும் தமிழை செழுமைப்படுத்தும் ஆக்கங்களை தொடர்ந்து அளிக்க வேண்டும் என வாசிப்பினை பெரும் இயக்கமாக முன்னெடுத்து வரும் நமது அரசின் சார்பில் வாழ்த்துகிறேன். இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். மேலும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் அவரது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான bal sahitya puraskar விருதினை வென்றுள்ள எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒற்றை சிறகு ஓவியா என்ற சிறுவர் நாவலுக்காக இந்த உயரிய விருதை வென்றுள்ள vishnupuram saravanan கவிஞர், கட்டுரையாளர், கதை சொல்லி, சிறார் எழுத்தாளர், இதழாசிரியர் என பல தளங்களில் முத்திரை பதித்தவர். vishnupuram saravanan அவர்கள் இலக்கியத்தில் தொடர்ந்து பல படைப்புகளை மேற்கொண்டு மென்மேலும் பல விருதுகளை வெல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.